அன்பு வணக்கம். நம்ம வாழ்க்கையில நம்ம நம்மளுடைய தேடல் அப்படின்றது என்னென்னவாவோ இருக்கு. ஏதேதோ விஷயங்களை நம்ம தேடுறோம். நானற்ற தன்மை, எண்ணமற்ற நிலை அப்படின்னு சொல்லி நம்ம ஏதேதோ விஷயங்களை நம்ம வாழ்க்கையில தேடிட்டே இருக்கோம். இந்த விஷயங்களுக்கெல்லாம் எங்க போய் முடியுது, இதுக்கான அந்த பிறப்பிடம் என்னவா இருக்கும், இதோட முடிவிடம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அது அன்பினுடைய பாதை தான். இந்த நானற்ற தன்மைக்கும் தியான தன்மைக்கும் ரொம்பவும் எளிமையான பாதை எது அப்படின்னு பார்த்தோம்னா அது அன்பினுடைய வழிதான். எப்படி ஒரு மருந்து உட்கொள்ளும் போது ஒரு உடலினுடைய பிணி தீருதோ அது போலதான் நம்மளுடைய ஆன்ம தேடல் அப்படின்ற பிணிக்கும் இந்த அன்பின் வழி மட்டும்தான் அதுக்கான மருந்தா இருக்கு. அன்பு அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எதிர்பார்ப்பில்லாத, எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காத, எந்த ஒரு சிறிய ஒரு ரொம்ப சின்ன விஷயம் கூட அது அன்புதான். இத எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நம்ம கவிஞர் மனுஷ்யபுத்திரன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து கால்கள் ஊனமுற்றவர். அவர் ஒரு வாட்டி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னுடைய குழந்தை பருவத்து பள்ளிக்கூடத்துல என்கிட்ட எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம என்ன ஒரு நண்பன் சுமந்திருக்கான். வகுப்பறை நேரத்துல அவன் என்னை சுமந்து போயிருக்கான். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அன்பு அப்படின்ற வார்த்தைக்கு எனக்கு அவன் ஞாபகத்துக்கு வரான். என்கிட்ட அவன் எதுவும் எதிர்பார்க்கல. குழந்தை குழந்தையா இருக்க நேரத்துல அவனுக்கு என்ன செஞ்சிட முடியும் இல்லையா? எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம அவன் கொடுத்த அந்த விஷயம் அன்பு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. அது போலவே நம்மளுடைய வாழ்க்கையிலும் எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாம செய்கின்ற செய்யப்படுகின்ற சின்ன விஷயம் கூட அது அன்புதான். இந்த அன்பு என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்குள்ள இருக்க இந்த பிரிவினைகள் இவ்வளோ காலமா இருக்கு இல்லையா? இது மரம், இது ஒரு விலங்கு, இது வேற ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லி நமக்குள்ள இருக்கிற இந்த பிரிவினைகளை மொத்தமா தகர்த்துடுது. நமக்குள்ள எந்த பிரிவினையும் இல்லாம அன்பு செஞ்சிடுது.
இத கேட்கலாம், இதெல்லாம் இந்த காலத்துல யாருங்க இது மாதிரி இருப்பாங்க, இந்த மாதிரி அன்பெல்லாம் நம்மளால பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஒரு வேளை உண்மையிலேயே மனுஷபுத்திரன் சொன்ன மாதிரி நம்ம நம்ம வாழ்க்கையிலயும் உண்மையான அன்பு கொடுக்கிற யாராவது ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா நிச்சயமாவே நம்ம எல்லாம் பாக்கியவான்கள் தான். அப்படி ஒரு வேளை யாரும் இல்லை அப்படின்னா நாம இருக்க முயற்சி பண்ணலாம் இல்லையா? நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கான அன்பானவங்களா நாம இருக்கிறதுக்கு நம்ம வாழ்க்கைய அமைச்சுக்கலாம் தானே. இதுக்கு நம்ம உதாரணம் சொல்லலாம் அப்படின்னா இந்த பிரபஞ்சம் முழுவதுமே அன்புக்கான உதாரணங்கள் தான். எல்லா விஷயங்களும் அன்பினுடைய பிரதிபலிப்பு தான் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே. ஒன்ன சொல்லிட்டு ஒன்ன விடவே முடியாது. ரொம்ப சின்ன உதாரணம் பார்த்தோம்னா இந்த கடல்ல மற்ற இடத்துல எல்லாம் இந்த மீன்கள்லாம் முட்டையிடும். அது ஒரு வேளை அந்த முட்டையை யாரும் அப்படியே பாதுகாத்து வளர்க்க போறது இல்லை. ஒண்ணு பெரிய மீன்கள் சாப்பிட்டுடும், இல்ல மனிதர்கள் மீன் பிடிச்சிடுவோம். அப்ப அந்த மீன் எப்பவுமே அது கோச்சிக்கிறது இல்லை. ஆஹ் முட்டையிட்டா இப்ப யாரோ எடுத்துட்டு போயிட போறாங்க, நம்ம ஏன் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி அது எப்பவுமே வருத்தப்படுறது இல்லை. அது எப்பவுமே அதோட வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கு. அதே போல கடலும் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கடல்ல கடல்ல கூட போய் குப்பையெல்லாம் கொட்டுறோம். அதுக்கப்புறம் எண்ணெயெல்லாம் எடுத்துட்டு போய் கப்பல்ல எடுத்துட்டு போய் ஊத்திட்டு தெரியாம ஊத்திட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இது மட்டும் இல்லாம பிரிட்ஜ் எல்லாம் கூட போடுறோம். ஆனா அந்த கடல் எப்பவுமே நம்ம கிட்ட ஒரு வாடகை அமௌண்ட்டோ இல்ல லீஸுக்கோ எதுவும் கேட்கறது இல்ல. இது இல்லாம பிரைவேட் பீச்சுன்னு கூட சொல்லுவாங்க. அந்த பீச்சையே செப்பரேட் பண்ணி அது தனியா கட்டணம் எல்லாம் வசூலிப்பாங்க, நமக்கு தெரியும். இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கும். ஆனா இந்த இயற்கையை பொறுத்த வரைக்கும் அது எப்பவுமே நம்ம கிட்ட எதுக்காகவும் எந்த விஷயங்களுக்காகவும் கட்டணமோ நம்ம கிட்ட எந்த ஒரு பிரதிபலனுமோ அது எதிர்பார்த்ததே இல்லை. இதை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, நம்மளால அன்பினுடைய தன்மைய மனதினால புரிஞ்சிக்க முடியாது. அதனால அது என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த சின்ன சின்ன உயிரினங்களுக்கு கூட சயின்டிஃபிக்கா பேர் வைக்கிறோம். நம்மள இந்த பூமியில இழுத்து வச்சிருக்கிற விஷயத்துக்கு புவியீர்ப்பு விசை அப்படின்னு பேர் வைக்கிறோம். இது இல்லாம ஆற்றல் அப்படின்னு சொல்றோம், காந்தப்புலம் அப்படின்னு சொல்றோம். இது எல்லாமே ஒரே விஷயம்தான். அது இந்த பிரபஞ்சத்தினுடைய அன்பு அப்படின்ற விஷயத்துலதான் இது மொத்தமுமே அடக்கம். இதை தனித்தனியா பிரிச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல அன்பு அப்படின்ற விஷயம் நமக்குள்ள சிறைப்பட்டு இல்லை, அன்புக்குள்ளதான் நாம இருக்கோம். இததான் பகவான் கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்காங்க.
எனக்குள்ள எல்லா உயிர்களும் அடக்கம், எல்லா உயிர்களுக்குள்ளேயும் நான் இல்லை. எனக்குள்ள எல்லா உயிர்களும் அடக்கம், ஆனா எல்லா உயிர்களுக்குள்ளேயும் நான் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இதோட பொருள் என்னன்னா, நாம தான் இறைவனுக்குள்ள அடக்கம், நமக்குள்ள இறைவன் அடங்கி இல்லை அப்படின்றதான் அவர் சொல்றாரு. இதை சின்னதா ஒரு உதாரணமா புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு நதிக்கரைக்கு போறோம். எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நதி ரொம்பவும் புனிதமான நதி அப்படின்னு சொல்றாங்க. சரி, நம்ம அந்த நதிக்குள்ள இறங்குறோம். இது புனிதமானதுன்னு சொன்னதுனால அதுல நம்ம முழுகுறோம், அதுல இருக்க தண்ணியை கொஞ்சம் குடிக்கிறோம். இப்போ நாம அந்த நதிக்குள்ள இருக்கோமா, அந்த நதி நமக்குள்ள இருக்கா? அந்த நதிக்குள்ளதான் நாம இருக்கோம் இல்லையா? அந்த ஒரு துளி நீரை நம்ம குடிச்சதுனால நமக்குள்ள நதி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அது போலவேதான் அன்பும். நமக்குள்ள ஒரு துளி அன்பை நம்ம உணர்றதால நம்ம அன்பானவங்கன்னு சொல்ல முடியாது. உண்மையிலேயே அந்த மிகப்பெரிய அன்புக்குள்ளதான் நாம இருக்கோம். அனைத்தின் மீதும் அனைவரின் மீதும் அன்பு அப்படின்ற விஷயம் பொங்கி பெருகும் போது ஒரு கட்டத்துல நம்ம ரொம்ப தூரம் போயிட்டு திரும்பி பார்த்தோம்னா, இங்க இந்த அன்பினுடைய ஊற்று எங்க இருந்து பெருகுது அப்படின்னு சொல்லி நம்ம திரும்பி பார்த்தோம்னா அது யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த நான் அப்படின்ற விஷயமே அந்த அன்புக்குள்ள மூழ்கி இருக்கும். இப்படிதான் நான் முன்னாடி சொன்னோம் இல்லையா, இந்த மாதிரி அந்த நானற்ற தன்மை அப்படின்றது இதுல இப்படிதான் அந்த அன்பு அன்புலதான் அந்த நான நான் அப்படின்றது மூழ்கி போயிடுமே தவிர, ஐயா சொல்ற மாதிரி நம்ம முற்றிலுமா அந்த நான் அப்படின்றத அழிக்க முடியாது. அதுல மூழ்கிடும் போதே அது தன்னோட அந்த தனித்தன்மையை இழந்துடும். நான் அப்படின்ற அந்த ஒரு வளையாத தன்மை அன்புல மூழ்கும் போதே அது கரைஞ்சி போயிடும். இத நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நிறைய நம்மளுடைய முன்னோர்கள் இருப்பாங்க, ஆழ்வார்கள், நாயன்மார்கள், அடியார்கள், நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் எதை பத்தி பாடியிருக்காங்க, பேசியிருக்காங்க அப்படின்னா, இறைவன் நம் மீது கொண்டிருக்கும் மிகப்பெரிய அன்பினை பற்றி தான் அவங்க பாடியிருக்காங்க, பேசியிருக்காங்க. அவங்க தங்களை பத்தியோ நாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கேன் அப்படின்னும் எந்த இடத்துலயும் யாருமே சொன்னதில்லை. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் நம்ம அந்த நான் எப்படி அது கரைஞ்சி போகுது அப்படின்னு சொல்லி. எப்படி இந்த கொடுத்து கொடுத்து சிவந்த கைகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது போல அன்புல இருக்கவங்களுடைய அந்த இதயம் அந்த அன்பினை கொடுத்து கொடுத்து அவங்க சிவந்த இதயங்களை உடையவங்களா இருப்பாங்க. மனம் ரொம்ப அழகா நம்ம கிட்ட சொல்லிட்டே இருக்கும், இந்த குணம்லாம் என்கிட்ட ஏற்கனவே இருக்குதானே, அன்பினுடைய குணங்கள் என்கிட்ட ஏற்கனவே இருக்கு, இதுல புதுசா என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும். ஆனா அது உண்மை இல்லை.
உண்மையிலேயே நம்ம அன்பானவங்க அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா அது கொஞ்சம் சிக்கலான விஷயம்தான். இப்போ நான் ஏதாவது மத்தவங்களுக்கு எல்லாமே செய்யறேன் அப்படின்னா இத ஞாபகம் வச்சுக்கிட்டு சொன்னோம்னா அது அறிவா ஆயிடும். இப்போ இத மறந்தாதான் அது அன்பு அப்படின்னு அர்த்தமாகும். இப்போ நம்ம செஞ்ச விஷயத்தையே மறந்துடுறதுனால நம்ம அன்பா இருக்கோமா அப்படின்றதையும் நம்மளால சொல்லவே முடியாது. ஞாபகம் வச்சு சொன்னோம்னா அது அறிவு, ஞாபகம் இல்லைன்னா தான் அன்பு. செய்யறதே ஞாபகம் இல்லை அப்படின்றதுனால நம்ம அன்பானவங்களா இல்லையா அப்படின்றத நம்மளால தெரிஞ்சிக்கவே முடியாது. எப்பவுமே மனதால நம்ம அன்பானவங்களா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சிக்கவே முடியாது. இத தெரிஞ்சிக்க முடியாதா அப்படின்னா ஒரு சிம்பிளா இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஆஹ் மாணிக்க வாசகர் முன்னாடி சிவபெருமான் ரொம்ப எளிமையா தோன்றினாரு. அவர் திருவாசகத்தை சிவபெருமான் எழுதி கொடுத்தாரு இல்லையா? அப்போ அவர் ரொம்ப எளிமையா தோன்றினார். அவரு பெருமான் நினைச்சிருந்தாருன்னா மிகப்பெரிய ஒளி பெ ஒளி பொருந்திய ரூபத்தோட தோன்றியிருக்க முடியும். தான் இறைவன் அப்படின்றதையும் காண்பித்திருக்க முடியும். ஆனா அவர் எளிமையிலும் எளிமையா தோன்றிருக்காரு. எந்த அளவுக்கு அப்படின்னா மாணிக்க வாசகரால கண்டே பிடிக்க முடியல, வந்திருக்கிறது சிவபெருமான் தான் அப்படின்றத அவரால கண்டே பிடிக்க முடியல. அந்த அளவுக்கு எளிமையா தோன்றிருக்காரு. அப்போ வெளியில தோன்றுகின்ற இறைவனுடைய உருவமே அவ்வளோ எளிமையா இருக்கு, நம்மளால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற அந்த அன்பினுடைய வடிவம் இன்னும் எத்தனை எளிமையானதா இருக்கும். இதை எப்படி நம்மளால கண்டுபிடிக்க முடியும்? இத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே ஒரு சின்ன வழி இருக்கு. நம்ம இந்த அன்பின் வழியில ரொம்ப தூரம் பயணம் பண்ணி போனதுக்கு அப்புறம், ரொம்ப நீண்ட தூரம் நம்ம பயணம் பண்ணி போனதுக்கு அப்புறம் ஒரு கட்டத்துல நின்னு திரும்பி பார்த்தோம்னா நம்ம கிட்ட இருந்த இதுக்கு முன்னாடி இருந்த இந்த சுமைகள் எதுவும் இல்லை அப்படின்றத உணரலாம். நம்ம மனதின் மேல இருந்த சுமைகள் இல்லை அப்படின்றத ஒரு கட்டத்துல நம்மளால உணர்ந்துக்க முடியும். அது ஏன்னா அன்பு அப்படின்றது எந்த சுமைகளையும் சுமக்காது. அது அதுக்கு மேல எந்த ஒரு சுமையும் கிடையாது. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, நமக்கு ரொம்ப அன்பானவங்க, நம்ம ரொம்ப அன்பு வச்சிருக்கவங்க, நம்ம மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கவங்க நம்ம கூட இருந்தாங்கன்னா நமக்கு நேரம் போறதே தெரியல அப்படின்னு சொல்லுவோம்ல. என்னோட மனசு பாரமே குறைஞ்சிடுச்சு உங்களோட கொஞ்ச நேரம் இருந்ததுனால அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இது நமக்கு நாமளே நம்ம தனியா நம்ம போற பாதையில ஒரு கட்டத்துல இந்த சுமைகள் எல்லாம் இறக்கி வைக்கப்படும் போது என்ன அர்த்தம்னா, அங்க அன்பு நம்ம கூட இருக்கு அப்படின்னு அர்த்தம். அன்பு இருந்தா மட்டும்தான் அந்த சுமைகள் எதுவும் இல்லாம இருக்கும். அன்பு அப்படின்றது ஒரு ஒரு உணர்வு இல்லை. அது வந்து பசி மாதிரியோ ஒரு வலி மாதிரியோ அது ஒரு உணர்வு இல்லை. அந்த உணர்வுகள் எல்லாத்தையும் கடந்த ஒரு தன்மை தான் அன்பு.
அது ஒரு குழந்தைய போல, ஒரு கடவுளை போல அன்பு அப்படின்றது ஒரு தன்மை தான் அது. பொதுவா நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, நம்ம மேல அன்பு வச்சிருக்காங்கன்னா அவங்க நம்மளை எதுவுமே சொல்லக்கூடாது, நம்ம மேல அவங்க கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். இதே விஷயம்தான் நம்ம கடவுள்கிட்டையும் எதிர்பார்க்கிறோம். அவரு அவரு நம்ம மேல அன்பா இருக்காருன்னா நமக்கு துன்பம் தரக்கூடாது, கஷ்டம் தரக்கூடாது, அப்பதானே அது அன்பு அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனா அந்த மாதிரி இருக்க முடியுமா? நிஜமாவே அன்பா இருக்கவங்க தான் நம்மளை கண்டிப்பாங்க. நம்ம மேல அக்கறையா இருக்கவங்க தான் இந்த விஷயம் நம்ம எந்த இடத்துல தவறு பண்றோம் அப்படின்றத சுட்டி காட்டுவாங்க. அப்ப மனிதர்களே அந்த மாதிரி இருக்கும்போது இறைவன் எந்த அளவு இருப்பாரு? அப்ப அவர் துன்பத்தை கொடுக்கறதுனாலயே அவருக்கு நம்ம மேல அன்பு இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா அப்படி இல்லை. பொதுவாவே நமக்கு இந்த பற்கள் முளைக்கும் போதே, ஒரு வயதுக்கு மேல எல்லாருக்குமே பல்லு முளைக்கும் போதே வலி ஏற்படும். சாதாரணமா ஒரு பல்லு முளைக்கிறதுக்கே வலி ஏற்படும். அதே போல ஒரு தாயிடமிருந்து ஒரு குழந்தை பிரியும் போதும், உடல் அளவுலயும் சரி, ஒரு பிரசவத்தின் போதும் சரி, கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களுடைய வாழ்க்கை வளரும் போதும் சரி, தாயிடமிருந்து பிரிஞ்சு போறது அப்படின்றது அந்த குழந்தைக்கும் வலிதான். ஆனா இந்த வலியை சந்திக்காம அந்த குழந்தைக்கு தனிப்பட்ட வாழ்க்கையோ வளர்ச்சியோ கிடையாது இல்லையா? இந்த தாயிடமிருந்து பிரியறது அப்படின்ற அந்த வலிய அந்த குழந்தை சந்திச்சுதான் ஆகணும் தன்னோட வாழ்க்கைக்காக. அப்போ அது போலவே இந்த வலிகளை சந்திக்காதவங்க, எதிர்நோக்காதவங்களுக்கு எதிர்நோக்காதவங்க எப்படி தங்களோட வாழ்க்கையில வளர்ச்சி அடைய முடியும்? அப்போ நம்மளை மேம்படுத்துறதுக்காக மட்டும்தான் இறைவன் இந்த வலிகளை நமக்கு கொடுக்குறாரு. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம் நமக்கு எதுக்காக இந்த துன்பங்கள் கொடுக்கப்படுது, எந்த அன்பின் அடிப்படையில தான் இந்த துன்பங்கள் கொடுக்கப்படுது அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இப்போ அதிகாலை நேரத்து சூரியனை நம்மளால பார்க்க முடியும், ரசிக்க முடியும், தரிசிக்கவும் முடியும். ஆனா உச்சி பொழுதுல இருக்கிற சூரியனை நம்மளால வெறும் கண்களால பார்க்க முடியாது இல்லையா? அது போலவே அன்பு ஒரு கட்டத்துல இருக்கும்போது நம்மளால அதை ஏத்துக்க முடியும். ஒருவேளை அந்த அன்பு பிரவாகமா பிரளயமா ஆயிடுச்சுன்னா அதை நம்மளால ஏத்துக்கவே முடியாது. அந்த மிகப்பெரிய அன்பை நம்மளால தாங்கிக்கவே முடியாது. அந்த அன்பின் பிரவாகத்தை தாங்கியவர்களை தான் நம்ம ஞானிகள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அன்பினோட சுவைய ஒரு முறை நம்ம உணர்ந்துட்டோம்னா அந்த சுவையில இருந்து நம்மளால வெளியே வரவே முடியாது. எப்படி ஒரு மாம்பழத்துக்குள்ள அந்த சுவையை தேடி ஒரு வண்டு போய் அந்த சுவையிலேயே மயங்கி அந்த மாம்பழத்துக்குள்ளேயே தன்னோட வாழ்க்கைய முடிச்சுக்குதோ, அது போல அன்பின் சுவையை தேடின ஒரு மனிதன் அதுக்குள்ளேயே மூழ்கி தன்னுடைய நான் அப்படின்ற விஷயத்தையே இழந்து போயிடுறான். உலக உலக விஷயங்கள் மீது நம்ம வச்சிருக்க அந்த அன்பே இத்தனை சுவையா இருந்துச்சுன்னா, உதாரணமா நம்மளுடைய உணவினுடைய சுவையாகட்டும், ஒரு காற்று நம்ம மேல தீன்ற ஒரு விஷயமாகட்டும், ஒரு மலரினுடைய வாசமாகட்டும், அதே போல ஒரு இசையினுடைய ஓசையாகட்டும், இது போல உலக விஷயங்கள் கொடுக்கின்ற அந்த இன்பமே இத்தனை சுவையுடையதா இருந்துச்சுன்னா, இது எல்லாத்துக்கும் மூலமான அந்த அன்பு அப்படின்ற சுவை எத்தகையதா இருக்கும்? மாறுபாடுகளை அடையிற இந்த விஷயங்களே இந்த அளவுக்கு இன்பத்தை தந்துச்சுன்னா, மாறுபடாத அந்த அன்பு அப்படின்ற விஷயம் எத்தனை உயர்ந்ததாகவும் எத்தனை இன்பமாகவும் எத்தனை சுவையுடையதாகவும் இருக்கும். அன்பு அப்படின்றது ரொம்பவுமே எளிமையானது. அது நம்ம கிட்ட இல்ல, வேற எங்கேயோ இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எந்த அளவுக்கு அதை தள்ளி தள்ளி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அது நம்ம கிட்ட இருந்து தள்ளி தள்ளி போயிடும். நம்மளை சுற்றி நம்மளை சுற்றி இந்த அன்பு எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க பழகிட்டோம்னா நம்மளை சுத்தி என்னெல்லாம் அன்பு இருக்கு அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். உதாரணமா இப்ப நம்ம இந்த ஆடை உடுத்திருக்கோம் அப்படின்னா இதனுடைய மூலம் நூல், அதனுடைய மூலம் பஞ்சு. அது எங்க இருந்து வந்திருக்கு? இயற்கையில இருந்து வந்திருக்கு. அதே போல நம்ம இருக்கிற இந்த வீடு கல்லாலையும் மண்ணாலையும் கட்டப்பட்டிருக்கு. இதனுடைய மூலம் நிலம்தான், அதுவும் இயற்கை தான். இதே போல நம்ம வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களுக்கும், இப்ப நம்ம ஏதாவது ஒரு அலுவலகத்துல வேலை பார்க்குறோம் அப்படின்னா, அது ஒரு ஃபேக்டரி அப்படின்னா இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை அங்க தயாரிக்கிறாங்க அப்படின்னா அந்த இரும்பும் இயற்கையில இருந்து வந்திருக்க ஒரு உலோகம் தான் இல்லையா? அப்படி நம்ம பார்த்தோம்னா நம்ம கண்களுக்கு அவை பொருளா தெரியுது. ஆனா அதனுடைய மூலம் பார்த்தோம்னா இந்த பிரபஞ்சமாகத்தான் இருக்கும். அப்போ எப்படி தொட்டு தொட்டு பார்த்தாலும் நம்மளை சுத்தி இருக்கிறது அந்த இறைவனுடைய அன்பு அப்படின்ற விஷயம்தான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கும் போது நம்மளை விட்டு இந்த அன்போ இந்த இறைவனோ எங்க தள்ளி இருக்கு? எதுவுமே எட்டாத தூரத்துல இல்ல இல்லையா? அது இங்கதானே இருக்கு. அதே போல நம்ம கூடவே வசிக்கிற ஒரு பல்லி ஆகட்டும், ஒரு சிலந்தி பூச்சி ஆகட்டும், நம்மளோட உடன்பிறப்பா இருக்கிற நம்ம வயிற்றுக்குள்ள இருக்கிற பாக்டீரியாவாகட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம வாழ்க்கையில நம்ம கூடவே இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் அன்பாதான் இருக்கு. ஆனா அது நம்மளால அந்த விஷயங்களை புரிஞ்சிக்க முடிய மாட்டேங்குது. நம்ம கூட பேசாத இந்த விஷயங்கள், நம்மளை சுற்றி இருக்கிற விஷயங்கள், நம்மளுடைய குடும்ப உறுப்பினர்கள்ல இருந்து நம்ம நம்ம உபயோகப்படுத்துற, நமக்கு உதவி பண்ற எல்லா விஷயங்களும் அன்பா மட்டும்தான் இருக்கு. ஆனா அவைகள் நம்ம கூட பேசுறதில்ல, அதனால நமக்கு அது புரியல.
ஆனா எதுல அன்பு இல்லை அப்படின்னா மனிதனுடைய பேச்சிலையும் மனதினுடைய வார்த்தைகளையும் மட்டும்தான் அன்பு இல்லை. மற்ற எல்லா இடத்துலயும் அன்பு மட்டும்தான் இருக்கு. அந்த அன்போட மொழி மௌனம்.
Like to ask you to like this video, write a quick comment below, share it with a colleague, friend, or on social media, and subscribe if you haven't already.
நம்ம நம்ம மனதினுடைய இரைச்சல் ஓரளவு ஒடுங்கும் போதுதான் நம்மளை சுத்தி இருக்கிற இந்த விஷயங்களினுடைய இந்த பாஷையே நமக்கு நம்மளால புரிஞ்சிக்க முடியும். இவைகள் என்ன மொழி பேசுது அப்படின்றதையே நம்மளால புரிஞ்சிக்க முடியும். அது போல இந்த மனதினுடைய ஓசைகளை நிறுத்துறதுக்காகத்தான், இந்த இரைச்சலை கம்மி பண்றதுக்காக தான் நமக்கு எத்தனை விதமான பயிற்சிகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆன்மதாரணா, பிரம்மதாரணா, சூன்யதாரணா, அசையா தியானம் எல்லாமே இந்த மனதினுடைய இரைச்சலை கம்மி பண்றதுக்கு தான். அது கம்மி பண்ணும்போது தான் இந்த அன்பினுடைய மொழி நமக்கு புரிய ஆரம்பிக்கும். எல்லாமே எவ்வளவு அமைதியா நம்ம கூட டிராவல் பண்ணுது அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அப்போ இந்த பயிற்சிகள் எல்லாம் பண்ணி நம்ம தியானமும் பண்ணி நம்மளுடைய மனதினுடைய இரைச்சலும் குறைஞ்சு நம்ம இந்த அன்பினுடைய மொழியை பேசலாம். இந்த மௌன மொழியை நம்ம கத்துக்கலாம். அனைவருக்கும் நன்றி. குருவே சரணம்.